ஓரணியில் சேர்வோம். கடியாரம் வருது, செல்போன் அலைபேசி வருது. எதுக்கு செல்போன்? செத்தா யாருக்கா சொல்லி ஒண்ணுமில்ல. கடியாரம் எத்தனை மணிக்கு சாவரம்னு பார்த்துக்கிட்டு சாகணும்ல. அப்புறம் பணம் பாக்கி அரிசி போடணும்ல. இது ஒரு கூட்டம்டா, இது ஒரு கூட்டம்டா. மானத்துக்காக போரிட்டு மாண்ட மறவர் குலத்துல வந்துட்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் நூறுக்கும் இந்த பிச்சைக்கார பயிலிட்ட கையேந்தி நிற்கிற பிச்சைக்கார கூட்டமா கேவலம். அவன் இருக்கிற அதிகாரமே நீ ஓட்ட பிச்சை. அவனடா நமக்கு இலவசம் பிச்சை போடுறது. ஒன்றுதான் என் உடன் பிறந்தார்களுக்கு, என் உயிர் சொந்தங்களுக்கு சொல்லுவேன். நம் கோரிக்கைகளை, நம் பிரச்சனைகளை முன்வைத்து நாம் போடுகிற கோரிக்கைகளை அரசு ஏற்று, போராடுகிற கோரிக்கைகளை ஏற்று நிறைவேற்றினால் சரி. அரசு நம் பிரச்சனைகளை கையில் எடுக்காத போது அதிகாரத்தை அரசை கையில் எடுப்பதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. மக்களின் பிரச்சனைகளை அதிகாரம் கண்டுகொள்ளாத போது மக்கள் தமக்கான அதிகாரத்தை நிறுவுவதை தவிர வேறு வழி இல்லை. அதை நோக்கித்தான் போகணும். திமுக என் தம்பியில் எடுத்து சொல்றானே, சேப்பாக்கம் முழுக்க திமுக ஒவ்வொரு இடத்துலையும் டிஃபன் கரியர் கொடுக்குதுன்னு, டிஃபன் கரியர் கொடுக்குதுன்னு வாங்கி வச்சுக்கடா. நான் வருவல்ல பின்னாடி டிஃபன் கரியர் இங்கே, டிஃபன் எங்கே, அது எங்கே, இங்கே விவசாய சின்னத்துல இவர்கிட்ட தான் இருக்கு டிஃபன். டிஃபனை டிஃபன் பாக்ஸை கொடுப்பேன். டிஃபனை எவன் கொடுப்பேன்? எங்க அப்பன் தான் கொடுப்பேன். யாரே? விவசாயி, உழவர் குடிமகன், வேளாண் குடிமகன் தான் கொடுப்பான். வேற எவன் கொடுப்பான்? கருப்பட்டி இனிக்கும் திம்பான், பனையேறினா கசக்கும் கத்துவான். அப்ப என்ன பண்ணணும்? வாயிலே குத்தும். வாயிலே கேவலப்பட்டவங்க, கேவலப்பட்டவங்க. பக்கனையா பால் குடிக்கணும், தயிர் திங்கணும், நெய் திங்கணும், வெண்ணெய் திங்கணும். ஆனால் மாடு மேய்ச்சிடக்கூடாது, ஆடு மேய்ச்சிடக்கூடாது. மேய்க்காத வராத. டேய் எழுதி வச்சுக்கடா. எவன் இந்த ஆடு மாடு மேய்க்கிறத, இதெல்லாம் இழிவு, வேளாண்மை செய்யறதெல்லாம் படிச்சவன் செய்யற தொழில் இல்லை, வேலை இல்லைன்னு சொன்னேன் பூரா குறிடான், பரம்பரையை குறிடான். நம்ம வந்த பிறகு அரசு பணியாக்கும் போது இவனுக்கு சோறும் கொடுக்கூடாது, பாலும் கொடுக்கூடாது, நீரும் கொடுக்கூடாது, தயிரும் கொடுக்கூடாது, வேலையும் கொடுக்கூடாது. நீ தான் டாக்டர் ஆகிட்டில்லவா? டேய் முப்பத்தி ரெண்டாயிரம் டாக்டர் தான்டா இருக்கான், சீட்டு தான்டா இருக்கு, எட்டு கோடி மக்கள் இருக்காண்டா. டேய் டாக்டரை உருவாக்குறதுலடா பிரபாகர மகனின் கனவு. நோயாளிகளே உருவாகாத ஒரு நாட்டை படைக்கிறதாண்டா அவனுடைய கனவு.
காவல்துறை, நீதிமன்றங்கள், வழக்கறிஞர்கள் தேவைப்படாத குற்றமற்ற குற்றவாளிகள் உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதாண்டா சிறந்த ஆட்சியாளனின் பொறுப்பும் கடமையும். பைத்தியக்காரா பைத்தியக்காரா என் தலைவன் பேசுறான்டா. கால காவல்துறை படையை கட்டி நிறுத்திட்டு அப்படி நிறுத்திட்டு குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல உங்கள் வேலை, குற்றவாளிகளை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் உங்கள் வேலைன்னா. அதான்டா ரூசோ சொல்றான். நீ ஏன்டா குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்தி தூக்கல போடுற? அவனை தூக்கல போடுவதை நிறுத்தா, அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதை தூக்கல நிறுத்துறான்றான். இப்ப இங்க திருடுறானா காரணம் என்னடா? இங்க கொள்ளையடிக்கிறானா காரணம் என்னடா? அதை யோசி. இதான ஆட்சியாளர் உமர் சொல்றார், ஒருவன் திருடினான் என்றால் அவன் கையை வெட்டு என்கிறார். அதே அவன் பசிக்காக திருடினான் என்றால் ஆட்சியாளனின் கையை வெட்டுறாங்கிற. அப்படின்னா இவனுக்கு எவனுக்காவது கை இருந்திருக்க மாட்டா, எல்லா பேரும் மொட்டா தண்டை தெரிஞ்சிருப்பான். ரொம்ப இதுக்காது கொடுமைடா. இது வந்து கோரிக்கை தான். பனை ஏறி காட்டுவதென்பது பனை ஏறுதல் ஒரு இழிவு. அந்த அச்ச உணர்வு தான் ஒரு தாழ் தாழ்வு மனநிலையிலிருந்து என் பிள்ளைகள் நிமிரணுங்கிறதுக்காக தான் நான் ஏறினேன். மாடு மேய்ச்சி நானே மேய்க்க போறது ஒன்னும் இல்லடா, நம்ம செல்வம்டா, ஆடு மாடும் வாடா அப்படின்னு காட்டுறதுக்கு தான் மேய்க்க போறேன். முதல்ல நீ நம்பு, இது நாம செய்யல, பண்பாடு நம்முடைய தொழில் அல்லடா, நம் வாழ்க்கை முறை, நம் மரபு. அதனால இதை இழிவா கருதாத. எந்த வேலையும் செய்யலாம், இழிவு அல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. உழைக்காமல் உண்பது கூட ஒருவித திருட்டுதான் என்கிறார் காந்தி. இதனால எதை பற்றியும் கவலைப்படாது. இது ஒரு கோரிக்கை தான். அரசு ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றினால் மகிழ்ச்சி, இல்லையே தமிழ் தேசிய மக்களின் புரட்சி, அதனால் ஏற்படும் உங்களுக்கு வீழ்ச்சி, மலரும் தமிழ் தேசிய மக்களின் ஆட்சி. அன்னைக்கு இதெல்லாம் கோரிக்கையெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்க அப்பா நல்லுசாமி சொல்ற மாதிரி அது பாட்டுக்கு நடக்கும். அவரே திறந்து வைப்பார் அந்த திட்டத்தை. என் கனவு அவர் கண்ணு முன்னாடி இந்த திறங்க இந்த திட்டத்தை இவாங்க. திட்டத்துக்கு பேரு கல் நல்லுசாமி திட்டம்.
தலைவர் யாரு? பனையேறி பாண்டியன். போடா டேய், இது நான் நான் சொல்றேன், நீ சிரிக்கிற. நடத்தி காட்டல, நான் பிரபாகரன் மகன் இல்லடா. பா, நீ நடத்தி காட்டுனால இல்லை. என் அன்பு பிள்ளைகள், இது ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார்கள் என்று நம்புவோம், நம்பி தொலைப்போம். நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் நாற்பத்தி ஆயிரம் கோடியிலிருந்து ஐம்பதனாயிரம் கோடிக்கு டாஸ்மார்க் வியாபாரத்தை உயர்த்த முயற்சி செய்பவர்கள். அதனால் இந்த கோரிக்கை என்பது என் மக்களுக்கு நியாயமான கோரிக்கைகளை கூட இந்த அரசு அதிகாரங்கள் ஏற்பதில்லை. அதனால் இதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு அதிகாரத்தை தாருங்கள். மகளே வாடா, அதற்கு உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு எங்களுக்கு வாக்கை தாருங்கள் என்று கேட்கிறது தான் இந்த கோரிக்கை போராட்டங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தொடர்ந்து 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 மக்களுக்காக அரசியல் களத்திலே நிற்கிறோம். இந்த தேர்தலிலும் நாங்கள் மக்களுக்காக, மக்களோடு, மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதற்கு புரட்சியாளர் சேகுவரா சொல்லுகிறான், மக்களுக்கென்று ஒரு அரசு அமைந்து விட்டால் மக்களுக்கு தேவையானதை செய்துவிடும் என்று. அப்படி என் மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதற்கு உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கிறோம், உங்களை நம்பி நிற்கிறோம். அதிலே இந்த மண்ணச்சநல்லூர் தொகுதியிலே என் அன்பு மகள், கல்லூரியிலே விரிவுரையாளராக பணியாற்றுகிற என் அன்பு மகள் தேன்மொழி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். கடந்த முறை இந்திய நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டார்கள். இம்முறை என் மகள் தேன்மொழி மண்ணச்சநல்லூர் தொகுதியிலே போட்டியிடுகிறார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கை எங்களை நீங்கள் வாக்கு தாருங்கள், தாராது போங்கள். ஆனால் உங்கள் பிள்ளைகளை எங்களை சாதிய மத சாக்கடைக்குள் தள்ளாது இருங்கள். இந்த மகன் நிறுத்துகிறவள் என்ன சாதி என்ன மதம் சார்ந்தவள் என்று தேடாதீர்கள். சீமானும் அவன் பிள்ளைகளும் எடுத்து வைக்கிற கருத்து, அரசியல் கோட்பாடு, தத்துவங்களை கவனியுங்கள். என் நிறத்தை பார்க்காதே, என் சாதியை பார்க்காதே, என் மதத்தை பார்க்காதே, என் கருத்தை பார், நான் எடுத்து வைக்கிற அரசியலை பார், இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் நாங்கள் கொண்டுள்ள காதலை பாருங்கள். அதைத்தான் உங்களிடத்திலே கேட்கிறோம். சாதி பார்த்து மதம் பார்த்து உங்கள் வாக்கை எங்களுக்கு, ஓட்டை எங்களுக்கு போடுவீர்களே ஆனால் தயவு செய்து செய்து விடார்கள். உங்கள் ஓட்டு எங்களுக்கு தீட்டு. வருகிற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு, புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. உங்கள் தொகுதியின் வெற்றி வேட்பாளரின் அன்பு மகள் தேன்மொழி. நமது சின்னம் விவசாயி.
உழவு இல்லையே உணவு இல்லை, உணவு இல்லையே உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லையே உலகு இல்லை. உழவை மீட்போம், உலகை காப்போம். நாம் தமிழர்.